Tubetamil வணக்கம். ஈரான் அணுகுண்டு உற்பத்தியில் அதிதீவிரமான இடத்திற்கு நகர்ந்ததாக IAEA அவசர தகவல். இஸ்ரேல் யுத்த நிறுத்தத்தை மீறிவிட்டதாக ஹிஸ்புல்லா குற்றச்சாட்டு. களத்தில் இஸ்ரேல் குண்டுவீச்சு, கடும் தாக்குதலுக்கு தயார் என்று இஸ்ரேலிய பிரதமர் அறிவிப்பு. சிரியாவில் ஜிஹாத் அமைப்பினருடைய தாக்குதல், 182 பேர் மரணம், நடக்கின்றது கடும் போர். மீண்டும் சூடுபிடித்திருக்கின்றது சிரியா. சீனா ரஷ்யாவினுடைய போர் விமானங்கள் தென்கொரியாவிற்குள் நுழைந்தன. பசிபிக் பிராந்தியத்தில் புதிய பதட்டம் உருவாகி இருக்கின்றது. 4 முக்கிய செய்திகள் இடம் பிடித்திருக்கின்றன. முதலாவதாக, ஹிஸ்புல்லா அமைப்பு இஸ்ரேல் யுத்த நிறுத்தத்தை கடைபிடிக்கவில்லை என்று கூறியிருக்கின்றது. நேற்று மாலை இஸ்ரேலினுடைய விமானங்கள் ஹிஸ்புல்லாவினுடைய இலக்குகளின் மீது குண்டு வீசியதாக கூறியிருக்கின்றது. அதேவேளை தெற்கு லெபனானில் ஊரடங்கு சட்டம் என்றும் மக்கள் வெளியே வரக்கூடாது என்றும் இஸ்ரேல் தெரிவித்திருக்கின்றது. இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு ஹிஸ்புல்லா மட்டும் யுத்த நிறுத்தத்தை மீறுமாக இருந்தால் தாக்குதல் என்ற தாக்குதல் மிக கடும் தாக்குதலை நடத்த வேண்டும் என்று தன்னுடைய IDF படைப்பிரிவினருக்கு உத்தரவிட்டிருப்பதாக தெரிவித்திருக்கின்றார். முதலாவது ஈரானினுடைய திடீர் திருப்பம். மத்திய கிழக்கில் நடைபெற்ற போர் காரணமாக உலகம் அதில் கவனத்தில் இருந்த பொழுது வடகொரியா தன்னை நிலைநிறுத்தி அணுகுண்டு தயாரிப்பில் வேகம் பெற்றது போல இப்பொழுது ஈரானும் இந்த சந்தர்ப்பம் அரிய சந்தர்ப்பம் என்று கருதி சர்வதேச நாடுகளை முற்றாக நிராகரித்து தன்னுடைய அணுகுண்டு உருவாக்க முயற்சியின் ஓர் அங்கமாக 6000 புதிய கருவிகளை பூட்டி யுரேனியம் செறிவாக்கல் வேலையை துரிதப்படுத்தி இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. 6000 புதிய கருவிகளினால் 5% செறிவூட்டல் செய்யலாம் என்று தெரிவிக்கப்படுகின்றது. ஏற்கனவே ஈரான் 10,000 கருவிகளை பூட்டி வேகமாக பிரித்து வருகின்றது. 90% யுரேனியம் பிரிப்பு ஏற்பட்டால் மட்டுமே அணுகுண்டை உருவாக்கலாம். ஈரானுக்கு வெறும் 60% மேல் தாண்டி செல்லக்கூடாது என்று IAEA என்கின்ற ஐக்கிய நாடுகள் சபையினுடைய அணுகுண்டு கண்காணிப்பகம் கடுமையாக எச்சரித்திருக்கின்றது. ஆனால் இதையெல்லாம் தாண்டி ஈரான் அப்பால் சென்று விட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இனி சர்வதேச நாடுகளை பார்த்து பயனில்லை, அணுகுண்டை உருவாக்கிவிட வேண்டும் என்கின்ற வேகம் ஈரானிடம் இருப்பதாகவும் அந்த செய்தி கூறுகின்றது. இஸ்ரேல் போர் நிறுத்தம் செய்ய மறுபடியும் சூடுபிடித்தது சிரியாவில். சிரியாவில் ஜிஹாத் அமைப்பினர் டமாஸ்கஸ், அலிப்போ ஆகிய 2 இடங்களையும் இணைக்கின்ற பிரதான சாலையை வழிமறைத்து யுத்தத்தில் ஈடுபட்டார்கள். ஜிஹாத் அமைப்பினரும் வேறு பல உப ஆயுத குழுக்களும் இதில் ஈடுபட்டன. இந்த மோதலில் 182 பேர் பரிதாப மரணமடைந்திருக்கின்றார்கள். இதில் 102 பேர் ஜிஹாத் அமைப்பை சேர்ந்தவர்கள், 19 பேர் துணைப்படையை சேர்ந்தவர்கள், 61 பேர் சிறிய படைகள், மற்ற பொதுமக்களும் உயிரிழந்திருக்கின்றார்கள். தாக்குதல் நடைபெற ரஷ்யாவினுடைய விமானங்கள் அவசர அவசரமாக அந்த இடத்தில் குண்டுவீச்சை நடத்தியதில் பொதுமக்கள் பலர் மரணமடைந்திருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
ஓரளவு அமைதியாக இருந்த சிரியாவில் லெபனானில் ஏற்பட்டிருக்கின்ற யுத்த நிறுத்தத்தை தொடர்ந்து மறுபடியும் புதிய தீ பிடித்திருக்கின்றது. இது பெரும் தலைவலியாக மாறப்போகின்றது. பிந்தி கிடைத்த தகவல்களின்படி இந்த தாக்குதலில் 19 சிவிலியன்கள் மரணமடைந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் 5 சீன விமானங்களும் 6 ரஷ்ய விமானங்களும் தென்கொரியாவினுடைய வான்பரப்பிற்கு உள்ளே ஊடுருவி இருக்கின்றன. இவை அந்த நாட்டினுடைய அனுமதி இல்லாமல் ஊடுருவியதாக தெரிவிக்கப்படுகின்றது. தென்கொரியா நோக்கி, ஜப்பான் நோக்கி அமெரிக்காவினுடைய ஹைமாஸ் ஏவுகணைகள் போய் இறங்குவதாக நேற்று செய்தி வெளிவந்த நிலையில் இன்று இந்த ஊடுருவல் இடம்பெற்றது. தென்கொரியா அமெரிக்காவினுடைய நாடாக இருப்பதனாலும் அமெரிக்காவினுடைய தாக்குதல்களுக்கு ஏற்ற வகையில் தென்கொரியாவில் அமெரிக்காவினுடைய அணுகுண்டு தாங்கிய நீர்மூழ்கி கப்பல் காத்திருப்பதும் 80 அணுகுண்டுகளுடன் அது தாக்குதலுக்கு தயாராக இருப்பதும் கவனிக்கத்தக்கது. ஒருவேளை தைவானை சீனா தாக்குமாக இருந்தால் இந்த அணுகுண்டு போருக்கான தயார் நிலையில் இவர்கள் இருக்கின்றார்கள். இந்த இடத்தில் தென்கொரியா மீதான இந்த பாய்ச்சலும் அவதானிப்பும் மிக மிக ஆபத்தான ஒரு நிலையும் பசிபிக் பிராந்தியம் தொடர்ந்து சூடாகி கொண்டு வருவதன் அடையாளமாக இருக்கின்றது. நேற்று தெற்கு லெபனானில் ஹிஸ்புல்லாவினுடைய இலக்குகளை தாங்கள் தாக்கியதாக இஸ்ரேல் கூறியிருக்கின்றது. இந்த இடத்தில் ஏமன் நாட்டில் இருந்து ஹவுதி ஆயுததாரிகள் இஸ்ரேல் மீதான தாக்குதல் தொடர்ந்து நடைபெறும் என்றும் தங்களுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் எந்த யுத்த நிறுத்தமும் ஏற்படவில்லை என்றும் அதனால் தாக்குதல்களை தாங்கள் நிறுத்தப் போவதில்லை என்றும் தெரிவித்திருக்கின்றார்கள். மத்திய கிழக்கு யுத்தத்தை ஓய முடியாத அளவிற்கு தொடர்ந்து இயங்கு நிலையில் வைத்திருக்கின்ற பொழுதுதான் பசிபிக் பிராந்தியத்தில் மேற்கு நாடுகளினுடைய கரம் ஓங்க முடியாது என்பது போல இப்பொழுது மத்திய கிழக்கில் தொடர் யுத்தங்கள் மேலும் அடுத்த கட்டத்திற்கு செல்ல போகின்றன. இஸ்ரேலிய பிரதமர் அடுத்த கட்டமாக ஆரம்பிக்க போகின்ற தன்னுடைய யுத்தம் சாதாரண யுத்தம் அல்ல என்றும் இப்பொழுது செய்யப்பட்டிருக்கின்ற யுத்த நிறுத்தம் என்பது ஏதோ நிரந்தரமான யுத்த நிறுத்தம் என்று ஏமாந்து விட வேண்டாம், இது ஒரு சிறிய குறுகிய யுத்த நிறுத்தம் தான் என்றும் கூறியிருக்கின்றார். அதேவேளை ஹிஸ்புல்லா அமைப்பை பொறுத்தவரையில் இஸ்ரேல் தாக்குதலை நடத்தினால் தாங்களும் தாக்குதலுக்கு தயார் என்றும் யுத்த நிறுத்தத்தை இஸ்ரேல் தான் இப்பொழுது முறித்து தங்கள் மீது தாக்குதலை நடத்தி இருப்பதாக கூறியிருக்கின்றது. எனவே எந்த ஒரு வழியினாலும் அமைதியை கொண்டு வர முடியாத நிலையிலும் யுத்தம் ஒன்றை நோக்கியே உலகம் நகர்ந்து கொண்டு இருப்பதும் கடந்த 24 மணி நேரங்களின் முக்கிய செய்தியாக இருக்கின்றது. மேலும் பல முக்கிய செய்திகள் நடைபெற்றிருக்கின்றன. இணைந்திருங்கள். இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து ஈசே துறை. வணக்கம் உறவுகளே.